ஓம் சாந்தி. 10-6-2025 காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஸ்ரீமத் படி நடந்து அனைவருக்கும் சுகத்தை கொடுக்க வேண்டும். உயர்வானவர் ஆகி பிறரையும் உயர்வானவராக ஆக்குவதற்காக உங்களுக்கு உயர்ந்த வழி கிடைக்கிறது. கேள்வி கேட்குறாங்க, இரக்க மனமுள்ள குழந்தைகளின் உள்ளத்தில் என்ன அலை வீசுகிறது, அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? பதில் சொல்கிறாங்க, இரக்க மனமுள்ள குழந்தைகளின் மனம் நாடுகின்றது, நாம் கிராமம் கிராமமாக சென்று சேவை செய்வோம். இன்றைய நாட்களில் பாவம் அவர்கள் துக்கம் நிறைந்தவர்களாக உள்ளனர். அவர்களிடம் சென்று மகிழ்ச்சியான செய்தி சொல்வோம். உலகத்தில் தூய்மை, சுகம் மற்றும் அமைதியின் தெய்வீக சுயராஜ்யம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கின்றது. இது அதே மகாபாரத சண்டை. அந்த சமயம் தந்தையும் இருந்தார். இப்பொழுதும் கூட தந்தை வந்துள்ளார் என்ற செய்தியை சொல்லணும் என்ற அலை அவர்கள்ட்ட வீசுன்றார் பாபா. ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான குழந்தைகள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் என்றால் நாம் ஈஸ்வரிய குழந்தைகள் என கண்டிப்பாக புரிந்து கொள்கின்றீர்கள். நிச்சயமாக தம்மை ஆத்மா என்றே புரிந்து கொள்வீர்கள். சரீரம் இருக்கின்றது, அப்பொழுது அதன் மூலம் ஆத்மா கேட்கின்றது. தந்தை இந்த சரீரத்தை கடனாக பெற்றிருக்கின்றார், அப்பொழுது பேசுகின்றார். நாம் ஈஸ்வரிய குழந்தைகள் மற்றும் ஈஸ்வரிய சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவர்கள். பிறகு நாம் தெய்வீக சம்பிரதாயத்தவராக ஆகப் போகின்றோம். சொர்க்கத்தின் எஜமானர்களாக ஆகின்றவர்களே தேவதைகள்தான். நாம் மீண்டும் 5000 வருடங்களுக்கு முன்பு போல தெய்வீக சுயராஜ்யத்தின் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். பிறகு நாம் தேவதைகள் ஆகிவிடுவோம். இந்த சமயத்தில் முழு உலகமும், குறிப்பாக பாரதம் மற்றும் பொதுவாக உலகத்தில் அனைத்து மனிதர்களும் ஒருவர் மற்றவருக்கு துக்கத்தை தான் கொடுக்கின்றனர். அவர்களுக்கு சுகதாமமும் உருவாகும் என்பதே தெரியாது. பரமபிதா பரமாத்மாவே வந்து அனைவரையும் சுகமிக்கவர்களாக அமைதி நிறைந்தவர்களாக ஆக்கிவிடுகின்றார். இங்கேயோ வீடுகள் தோறும் ஒருவர் மற்றவர்களுக்கு துக்கம்தான் கொடுக்கின்றனர். முழு உலகிலும் துக்கமே துக்கம்தான். தந்தை நம்மை 21 பிறவிகளுக்கு எப்போதும் சுகமிக்கவர்களாக ஆக்குகின்றார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது தெரிந்திருக்கின்றீர்கள். எப்பொழுதிலிருந்து துக்கம் தொடங்கியது, பிறகு எப்பொழுது முடிகின்றது என்ற சிந்தனை வேறு யாருடைய புத்தியிலும் இருக்காது. நாம் ஈஸ்வரிய சம்பிரதாயத்தவராக இருந்தோம் என்பது உங்களுடைய புத்தியில்தான் உள்ளது. பார்க்க போனால் முழு உலகத்தில் மனிதர்கள் அனைவரும் ஈஸ்வரிய சம்பிரதாயம்தான். அனைவரும் அவரை தந்தை என்று சொல்லி அழைக்கின்றனர்.
சிவபாபா நமக்கு ஸ்ரீமத், அதாவது உயர்ந்த வழி கொடுத்து கொண்டிருக்கின்றார் என இப்போது குழந்தைகள் அறிவார்கள். உயர்ந்தவரிலும் உயர்ந்த பகவானுடையது உயர்ந்திலும் உயர்ந்த வழி ஆகும். அவருடைய கதி வழி தனிப்பட்டது என பாடவும் படுகின்றது. சிவபாபாவின் ஸ்ரீமத் நம்மை என்னவாக இருந்து என்னவாக ஆக்கிவிடுகிறது? சொர்க்கத்தின் எஜமான் மற்ற மனிதர்கள் நரகத்தின் எஜமானாகத்தான் ஆக்குகின்றனர். இப்பொழுது நீங்கள் சங்கமத்தில் இருக்கின்றீர்கள், இது நிச்சயம் அல்லவா? நிச்சய புத்தி உள்ளவர்கள்தான் இங்கே வருகின்றனர். மற்றும் பாபா நம்மை மீண்டும் சுகதாமத்தின் எஜமானராக ஆக்குகின்றார். நாம் தான் 100% தூய்மையான இல்லற மார்க்கத்தவர்களாக இருந்தோம். இந்த நினைவு வந்துள்ளது. 84 பிறவிகளின் கணக்கும் உள்ளதல்லவா? யார் யார் எத்தனை பிறவிகள் எடுக்கின்றனர்? பிறகு வரக்கூடிய தர்மத்தவர்களின் பிறவிகளும் கொஞ்சமாகத்தான் இருக்கும். குழந்தைகளாகிய நீங்கள் நாம் ஈஸ்வரிய சந்ததியினர் என்ற நம்பிக்கையை இப்பொழுது வைக்க வேண்டும். அனைவரையும் உயர்வர்களாக ஆக்குவதற்கு நமக்கு உயர்ந்த வழி கிடைக்கின்றது. நம்முடைய அதே தந்தை நமக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றார். வேத சாஸ்திரம் முதலான அனைத்தும் பகவானை சந்திப்பதற்கான வழி என்று மனிதர்கள் புரிந்து கொள்கின்றனர். மேலும் பகவான் கூறுகின்றார், இவைகளின் மூலமாக யாரும் என்னை சந்திப்பதில்லை, நான் தான் வருகின்றேன், எனவேதான் என்னுடைய ஜெயந்தியையும் கொண்டாடுகின்றனர். ஆனால் எப்பொழுது மற்றும் யார் சரீரத்தில் வருகிறேன் என்பது பிராமணர்களாகிய உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. பக்தி மார்க்கத்தில் கொண்டாடுறாங்க, ஆனால் அவர் எப்போ வந்தார் என்ன பண்ணார்ன்றது ஒன்றுமே தெரியாமல் கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் சுகத்தை கொடுக்க வேண்டும். உலகில் அனைவரும் ஒருவர் மற்றவருக்கு துக்கத்தை கொடுக்கின்றனர். அந்த மனிதர்கள் விகாரத்தில் செல்வது துக்கத்தை கொடுப்பது என்பதை புரிந்து கொள்வதில்லை. இப்பொழுது நீங்கள் இது துக்கத்திலேயே மிகுந்த கடுதுக்கம் என்பதை அறிவீர்கள். தூய்மையாக இருக்கும் குமாரியை தூய்மையற்றவராக ஆக்குகின்றனர். நரகவாசியாக்குவதற்காக எவ்வளவு சடங்குகள் செய்கின்றனர். இங்கேயோ அப்படிப்பட்ட உபத்திரவம் செய்யும் விஷயம் எதுவும் இல்லை. நீங்கள் மிகவும் அமைதியாக அமர்ந்திருக்கின்றீர்கள். அனைவரும் குஷியாக இருக்கின்றீர்கள். முழு உலகையும் சதா சுகம் மிக்கவர்களாக ஆக்குகின்றீர்கள். உங்களுடைய மதிப்பு சிவசக்திகளின் ரூபத்தில் இருக்கின்றது. சங்கமிகத்தில் பாபாவும் நாமும் இணைந்த ரூபத்தில் இருக்கும் பொழுதுதான் மதிப்பு. உங்களுக்கு முன்னால் லட்சுமினாருடைய மதிப்பு ஒன்றுமே இல்லை என்றார் பாபா. சிவசக்தி பெயர்தான் மிகவும் புகழ்வாய்ந்ததாக உள்ளது. தந்தை எப்படி சேவை செய்தாரோ அனைவரையும் தூய்மையாக்கி சதா சுகம் மிக்கவர்களாக ஆக்கினார். அப்படி நீங்கள் கூட தந்தைக்கு உதவியாளராகி ஆகியுள்ளீர்கள்.
ஆகையால்தான் சக்திகள் பாரத மாதாக்களாகிய உங்களுக்கு மகிமை இருக்கின்றார் பாபா. இந்த லட்சுமி நாராயணர் ராஜா ராணி மற்றும் பிரஜைகள் அனைவரும் சொர்க்கவாசிகள். அது பெரிய விஷயமா என்ன? அவர்கள் சொர்க்கவாசிகளாக இருப்பது போல இங்குள்ள ராஜா ராணி அனைவரும் நரகவாசிகளாக இருக்காங்க. அப்படிப்பட்ட நரகவாசிகளை நீங்கள் சொர்க்கவாசிகளாக ஆக்குறீங்க. மனிதர்களுக்கு இது எதுவுமே தெரியாது. முற்றிலும் துச்ச புத்தி உள்ளவர்களாக இருக்காங்கன்றார் பாபா. என்னவெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க, எவ்வளவு சண்டைகள் முதலியனகளாக நடக்குது. அனைத்து விஷயங்களிலும் துக்கமே துக்கம் நிறைந்தவர்களாக உள்ளனர். சத்தியுகத்தில் அனைத்து சூழ்நிலையிலும் சுகமே சுகம்தான் இருக்கும். இப்பொழுது அனைவருக்கும் சுகத்தை கொடுப்பதற்காகத்தான் பாபா உயர்ந்த வழி, அதாவது ஸ்ரீமத்து கொடுக்கிறார். ஸ்ரீமத் பகவானுடைய மகா வாக்கியம் என பாடவும் செய்கின்றனர். ஸ்ரீமத் மனிதருடைய வாக்கியம் அல்ல. சத்தியுகத்தில் தேவதைகளுக்கு வழி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே உங்களுக்கு ஸ்ரீமத் கிடைக்கின்றது. தந்தையுடன் கூட நீங்களும் சிவசக்திகள் என பாடப்படுகின்றீர்கள். இப்பொழுது மீண்டும் அந்த நடிப்பு நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது தந்தை கூறுகின்றார், குழந்தைகளாகிய நீங்கள் மனம் சொல் செயலால் அனைவருக்கும் சுகம் கொடுக்க வேண்டும். அனைவருக்கும் சுகதாமத்தின் வழி காட்ட வேண்டும். உங்களுடைய தொழிலே இதுதான்றார் பாபா. மற்றபடி சரீர நிர்வாகத்திற்காக ஆண்கள் தொழில் முதலியானவையெல்லாம் செய்யத்தான் வேணும். மாலை நேரத்தில் தேவதைகள் ஊர்வலமாக வெளியில் வருகின்றனர் என சொல்கின்றனர். இப்பொழுது தேவதைகள் இங்கே எங்கிருந்து வந்தனர்? ஆனால் இந்த சமயத்தை சுத்தமானது என்று சொல்கின்றனர். இந்த சமயத்தில் அனைவருக்கும் ஓய்வும் கிடைக்கின்றது. குழந்தைகளாகி நீங்கள் நடந்து சுற்றியபடி எழுந்து அமர்ந்தபடி நினைவு செய்ய வேண்டும். அவ்வளவுதான். எந்த தேகதாரிக்கும் தொண்டு முதலானது செய்யக்கூடாது. திரௌபதியின் காலை அமுக்கினார் என்று தந்தை பற்றிய பாடல் உள்ளது. இதனுடைய அர்த்தத்தை கூட புரிந்து கொள்ளவில்லை. ஸ்தூலத்தில் காலை அமுக்கிவிடும் விஷயமல்ல. பாபாவிடம் மூதாட்டிகள் முதலானவர்கள் நிறைய பேர் வருகின்றனர். அவங்க பக்தி செஞ்சு செஞ்சு களைத்து விட்டனர் என பாபாவுக்கு தெரியும். அரைக்கப்பமாக அடி வாங்கிட்டே வந்திருக்காங்க, களைச்சி போயிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு பாபா ஞானத்தை கொடுத்து ஓய்வு கொடுக்குறார். இதுதான் பிறகு அந்த காலை அமுக்குவது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது கிருஷ்ணர் எப்படி காலை அமுக்குவார், நன்றாக இருக்குமா என்னன்னு கேட்கிறார் பாபா. நீங்கள் கிருஷ்ணரை காலை அமுக்க வைப்பீங்களா என்ன? கிருஷ்ணரை பார்க்கும்போதே அவர்கள் பிரமித்து போவார்கள். அவரிடம் மிகவும் ஈர்ப்பு தன்மை இருக்கும். பாபா தான் எல்லாரை விட தேஜோய் மாமாயானார். குழந்தைக்கு கிருஷ்ணர் பிறகு முரளி வகுப்பு நடத்தினார் என்றால் அந்த விஷயமே பொருத்தமானதாக இல்லை. அதை குழந்தை வந்து கிளாஸ் எடுக்குதுன்னா அது பொருத்தமான விஷயமா இல்லை. இங்கே நீங்கள் சிவபாபாவை எப்படி சந்திப்பீர்கள்? குழந்தைகளாகி நீங்கள் பேச வேண்டியிருக்கின்றது. சிவபாபாவை நினைவு செய்து பிறகு இவரிடம் வாருங்கள் என்று.
குழந்தைகளாகிய உங்களுக்கு உள்ளுக்குள் குஷி இருக்க வேண்டும். 21 பிரிவுகளுக்கு நம்மை சிவபாபா சுகம் மிக்கவர்களாக ஆக்குகின்றார். இப்படிப்பட்ட தந்தையின் மீது பலியாக வேண்டும். நல்ல குழந்தைகள் யாராவது இருந்தால் தந்தை பலியாகி விடுகிறார். தந்தையின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றுகின்றனர். சில குழந்தைகள் இப்படியும் இருக்கின்றனர், தந்தையையே ரத்தம் சிந்த வைத்து விடுகின்றனர். இங்கேயோ நீங்கள் மிகவும் அன்பானவர்களாக ஆக வேண்டும். யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது. இரக்க மனமுள்ள குழந்தைகளுக்கு நாம் கிராமம் கிராமமாக சென்று சேவை செய்வோம் என மனம் விரும்புகின்றது. இன்றைய நாளில் பாவம் அவர்கள் மிகவும் துக்கமுற்றவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களிடம் சென்று குஷி நிறைந்த செய்தியை சொல்லுங்கள். அதாவது உலகில் தூய்மை, அமைதி, சுகம் நிறைந்த தெய்வீக சுயராஜ்யம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கின்றது. இது அதே மகாபாரத சண்டை. அந்த சமயத்தில் தந்தையும் இருந்தார். இப்பொழுதும் கூட தந்தை வந்துவிட்டுள்ளார். பாபா நம்மை புருஷோத்தமர்களாக ஆக்கி கொண்டிருக்கின்றார் என நீங்கள் அறிவீர்கள். இது புருஷோத்தம சங்கம யுகமே ஆகும். நாம் எப்படி உத்தம புருஷர்களாக ஆகின்றோம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். உங்களுடைய நோக்கம் என உங்களிடம் கேட்கிறார்கள். மனிதிலிருந்து தேவதையாக ஆக வேண்டும், இதுதான் எங்களுடைய நோக்கன்றதை சொல்லுங்கன்றார் பாபா. தேவதைகள் என்றாலே புகழ் வாய்ந்தவர்கள். தேவதைகளின் பக்தர்களுக்கு புரிய வையுங்கள் என பாபா சொல்கின்றார். பக்தியும் கூட நீங்கள் தான் முதன் முதலாக சிவனுடைய பக்தியை தொடங்கினீர்கள். பிறகு தேவதைகளுடைய பக்தியை கண்டினியூ பண்ணீங்க. ஆக முதன் முதலாக சிவபாபாவின் பக்தர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அவங்களுக்கு சொல்லுங்க, சிவபாபா சொல்றாரு, என்னை நினைவு செய்யுங்கள். சிவனுடைய பூஜை செய்கின்றனர், ஆனால் தந்தை பதித்த பாவனர் என்பது புத்தியில் வருவதில்லை. பக்தி மார்க்கத்தில் பாருங்கள் எவ்வளவு அடி வாங்குகின்றார்கள் என்று. சிவலிங்கத்தை வீட்டில் கூட வைக்க முடியும், அவருக்கு பூஜை செய்ய முடியும். பிறகு அமர்நாத், பத்ரிநாத் முதலான இடங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்கிறார் பாபா. ஆனால் பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் கண்டிப்பாக அடி வாங்க வேண்டியுள்ளது. பாபா இப்போ உங்களை அதிலிருந்து விடுவிக்கிறாரு. நீங்கள் சிவசக்திகள், சிவனின் குழந்தைகள். நீங்கள் தந்தையிடமிருந்து சக்தியை எடுக்கின்றீர்கள். அதுவும் நினைவின் மூலம் சக்தி கிடைக்கிறது. பாவ கர்மங்கள் அழியும். பதித்த பாவனர் தந்தை இல்லையா? அவரை நினைக்கும் போது பாவம் அழியுது, தூய்மையற்றலை தூய்மையாக ஆக்குறாரு. நினைவின் மூலம்தான் நீங்கள் விகர்மங்களை வென்றவர்களாக தூய்மையானவராக ஆகின்றீர்கள். அனைவருக்கும் இந்த வழியை காட்ட வேண்டும். நீங்கள் இப்பொழுது ராமனுடையவர்களாக ஆகியுள்ளீர்கள் அப்படின்றார் பாபா. பாபா சொல்றாங்க, இப்பொழுது உங்களுடைய ஆத்மா நினைவின் ஓட்டப்பந்தயத்தில் ஈடுபட்டிருக்கின்றீர்கள். பார்க்கலாம் யார் சிவபாபாவை அதிகமாக நினைவு செய்கிறீர்கள் என்று. சிவபாபாவின் நினைவிலிருந்து இருந்தே சரீரம் விடுபட்டது என்றால் ஆஹா சௌபாக்கியம், படகு கரை சேர்ந்து விட்டது என்றார் பாபா. இப்படிப்பட்ட முயற்சி செய்யுங்கள் என்று அனைவருக்கும் தந்தை சொல்கின்றார். சன்னியாசிலும் கூட சிலர் இப்படி இருக்கின்றனர். பிரம்மத்தில் ஐக்கியமாவதற்காக பயிற்சி செய்கிறாங்க. பிறகு கடைசி காலத்தில் அப்படியே அமர்ந்தபடி சரீரத்தை விட்டுறாங்க. அந்த இடத்துல அமைதின்றது நிலவுதுன்றார் பாபா. சுகத்தின் நாட்கள் பிறகு வரும். இதற்காக நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். பாபா, நாங்கள் உங்களிடம் வருவோம். உங்களையே நினைவு செய்து செய்து எங்களுடைய ஆத்மா தூய்மையடையும் பொழுது நீங்கள் எங்களை உடன் அழைத்து செல்வீர்கள். முன்னர் காசியில் கல்வெட்டில் விழுந்து இறந்த பொழுது மிகவும் அன்புடன் இறந்து கொண்டிருந்தனர். அவ்வளவுதான், அங்கே போய் விழுந்தால் நம்ம முக்தி அடைஞ்சோன்னு நினைச்சாங்க. இப்போ நீங்கள் அப்பாவை நினைவு செய்தபடி சாந்தி தாமத்திற்கு சென்று விடுகிறீர்கள். நீங்கள் தந்தையை நினைவு செய்கிறீர்கள் என்னும் பொழுது இந்த நினைவின் சக்தியின் மூலம் பாவங்கள் நீங்கும். அவர்கள் தம்முடைய பாவங்கள் நீரின் மூலம் நீங்கும், முக்தி கிடைத்துவிடும் என புரிந்து கொள்கின்றனர். அது ஏதும் யோக பலம் அல்ல என தந்தை புரிய வைக்கின்றார். பாவங்களின் தண்டனை அனுபவித்து அனுபவித்து பிறகு சென்று பிறவி எடுக்கின்றனர். பிறகு பாவங்களின் கணக்கு புதிதாக தொடங்குகிறது. கர்மம், அகர்மம், விகர்மத்தின் கதியை தந்தை அமர்ந்து புரிய வைக்கின்றார். ராம ராஜ்யத்தில் கர்மங்கள் அகர்மங்களாக ஆகின்றன. ராவண ராஜ்யத்தில் கர்மங்கள் விகர்மங்கள் ஆகிவிடுகின்றன. அங்கே விகாரம் எதுவும் இருப்பதில்லை. தந்தை நமக்கு அனைத்து யுக்திகள், அனைத்து ரகசியங்களையும் புரிய வைக்கின்றார் என இனிமேலும் இனிமையான பூக்களை போன்ற குழந்தைகள் தெரிந்திருக்கின்றீர்கள். தந்தையை நினைவு செய்யுங்கள் என்பதே முக்கியமான விஷயமாகும். பதித்த பாவனை தந்தை உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கின்றார். எவ்வளவு பணிவு நிறைந்தவராக இருக்கின்றார். முற்றிலும் சாதாரணமாக நடந்தபடி இருக்கின்றார். பாப்தாதா இருவருமே குழந்தைகளின் சேவர்கள். உங்களுடைய சேவர்கள் இருவர் உள்ளனர். உயர்ந்தவரிலும் உயர்ந்த சிவபாபா, பிறகு பிரஜாபிதா பிரம்மா. அந்த மனிதர்கள் திருமூர்த்தி பிரம்மா என சொல்லிவிடுகின்றனர். அவருடைய அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறது கிடையாது. திருமூர்த்தி பிரம்மா என்ன செய்கிறார் என கொஞ்சமும் தெரிவதில்லை அப்படின்றார் பாபா. தாரணைக்கான முக்கிய சாரம் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நாம் ஈஸ்வரிய வாரிசுகள், நாம் உயர்ந்த வழிப்படி நடக்க வேண்டும் என்ற நிச்சயத்தில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அனைவருக்கும் சுகத்திற்கான வழியை காட்ட வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, நல்ல குழந்தைகளாகி தந்தை மீது பலியாக வேண்டும். தந்தையின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்ற வேண்டும். பாப்தாதா பணிவு மிக்கவராகவும் அகங்காரமற்றவராகவும் இருப்பது போல தந்தைக்கு சமமாக ஆக வேண்டும். பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. சுய முன்னேற்றம் மூலம் சேவையில் முன்னேற்றம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆவீர்களாக.
பாபா சொல்கிறாங்க, சுய முன்னேற்றம் சேவையில் முன்னேற்றத்திற்கான விசேஷ ஆதாரமாகும். சுய முன்னேற்றம் குறைவாக இருக்கின்றது என்றால் சேவையும் குறைவாக இருக்கும். எவர் ஒருவருக்கும் வாயால் அறிமுகம் கொடுப்பது மட்டும் சேவை கிடையாது. ஆனால் ஒவ்வொரு செயல் மூலமாக சிறந்த செயல் புரிவதற்கான தூண்டுதல் கொடுப்பது கூட சேவையாகும். நாம் அப்பேற்பட்ட சிரேஷ்டமான செயல் செய்யணும், அதை பார்த்து மற்றவங்களும் செய்யணும். அதுதான் அப்படி செய்ய தூண்டுதல் கொடுக்கறது கூட சேவைன்னு சொல்கிறார் பாபா. யார் மனம் சொல் செயலில் எப்பொழுதும் சேவையில் மும்முரமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சேவை மூலமாக சிறந்த பாக்கியத்தின் அனுபவம் ஏற்படுகின்றது. எவ்வளவு சேவை செய்கிறார்களோ அவ்வளவு சுயம் தாங்களும் முன்னேறுகிறார்கள். தங்களது சிறந்த செயல்கள் மூலமாக சேவை செய்பவர்கள் எப்பொழுதும் பிரத்யட்ச, அதாவது கண்கூடான பலனை அடைந்து கொண்டே இருப்பார்கள். ஸ்லோகன் சொல்றாரு, தந்தைக்கு சமீபத்தில் வர வேண்டும் என்றால் யோசிப்பது, பேசுவது மற்றும் செய்வது இந்த மூன்றையும் சமமானதாக ஆக்குங்கள் அப்படின்றார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.